அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி புதிய மாற்றம் குறித்து மாணவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பிளஸ் டூ, பிளஸ் ஒன் மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு பொதுத் தேர்வு மார்ச் ஒன்று முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடத்தி முடிக்கப்பட்டது. அதேபோல் ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு ஏப்ரல் இரண்டு முதல் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரையும், நான்கு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஏப்ரல் இரண்டு முதல் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டன. லோக்சபா தேர்தல் காரணமாக முன்கூட்டியே தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டன. இதையடுத்து தமிழகத்தில் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் கோடை விடுமுறை விடப்பட்டது. இந்த நிலையில் தமிழகத்தில் கோடை வெயில் தாக்கம் காரணமாக கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் திறப்பு பற்றி தொடர்ந்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் தமிழகத்தில் அனைத்து பள்ளிகளும் ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்படும் என தமிழக பள்ளிக் கல்வித்துறை அறிவித்தது. ஆனால் தற்போது தமிழகத்தில் கோடை வெயில் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. மேலும் வட மாநிலங்களில் தற்போது கோடை வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. அங்கு பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் மாணவ மாணவிகள் மயங்கி விழுந்தனர். இதனால் அங்கு பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் இன்னும் சில நாட்களுக்கு வெப்ப அலை வீசும் என்பதால் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறப்பை ஜூன் பத்தாம் தேதியிலிருந்து ஜூன் மூன்றாம் வாரத்திற்கு மாற்ற வேண்டும் என்று பல்வேறு கட்சி தலைவர்கள் தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இதன் காரணமாக தமிழகத்தில் மீண்டும் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்படும் என்றும் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது.